Hello connecting channel people, நம்மளோட 10th results வந்ததுலேருந்தே ரொம்பவே வந்து சோஷியல் மீடியாவே வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய செலிப்ரிட்டிஸோட பசங்க எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, நிறைய செலிப்ரிட்டிஸே இருக்காங்க, நிறைய வந்து இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுறவங்க, நிறைய மீடியாஸில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க மார்க்ஸை வந்து சோஷியல் மீடியா பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ஃபேன்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, நம்ம டிவியில் பார்த்துட்டு இருக்க அந்த குழந்தைங்களாம் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கா, இதெல்லாம் வந்து படிச்சுக்கிட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு படிக்கலாம் ரொம்ப சூப்பரான விஷயம் தான் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போது ஒரு குட்டி செலிப்ரிட்டி, அதாவது யார் அப்படின்னா விஜய் டிவியில் சூப்பர் சிங்கரில் பாடிட்டுருக்கும் நம்மளோட ஹர்ஷினி நேத்ரா இப்போது 10th pass ஆகியிருக்காங்க. ஸோ அவங்க எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி அவங்களும் கன்வே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள்லாம் வந்து இதுவாக பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க, எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே தெக்க தெளிவாக டீடாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th பொறுத்த வரைக்கும் மொத்தமே வந்து 500 மதிப்பெண்கள் அப்படின்றது தான் வந்து காமன் மதிப்பெண்களாக இருக்கும். அப்போ மொத்தம் 5 சப்ஜெக்ட்கள், சப்ஜெக்ட்டுக்கு 100 மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லி டிவைட் பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் இப்போது நம்மளோட ஹர்ஷினி நேத்ரா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை பொறுத்த வரைக்கும் 100க்கு 79 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் 100க்கு 74 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. மேக்ஸில் 100க்கு 75 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. சயின்ஸில் 100க்கு 78 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா சோசியல்லையும் 100க்கு 78 மதிப்பெண்கள் அப்படின்றத எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லா சப்ஜெக்ட்லேயுமே வந்து ஓரளவுக்கு ஆவரேஜ் மதிப்பெண்களாக தான் இருந்துகிட்டு இருக்கு. பட் இருந்தாலுமே ஹையஸ்ட் மதிப்பெண்களாக தமிழில் 79 மதிப்பெண்கள் அப்படின்றது ரொம்பவே ஹையஸ்ட் மதிப்பெண்களாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட லோயஸ்ட் மதிப்பெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் 74 மதிப்பெண்கள் அப்படின்றது மிகவும் லோயஸ்டான மதிப்பெண்களாக இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட மொத்தமாக வந்து 500க்கு 384 மதிப்பெண்கள் அப்படின்றத எடுத்திருக்காங்க. இது ஒரு நல்ல மதிப்பெண்கள் தான், ஆவரேஜான மதிப்பெண்கள் தான். அது ரொம்பவே சந்தோஷப்படக்கூடிய ஒரு டோட்டலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி ஹர்ஷினி நேத்ரா அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் அந்த மார்க் எடுத்ததுக்கு. பட் ஆனால் எங்கள் வீட்டில் லைட்டாக வந்து சந்தோஷப்படலை. ஏன் அப்படின்னா என்னால் என்ன 450க்கு மேலே எடுப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன எதிர்பார்த்தாங்க. பட் இருந்தாலும் கூட அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா வந்து நான் சூப்பர் சிங்கர்லேயும் வந்து பாடிக்கிட்டு சப்ஜெக்ட்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு நான் பாஸ் ஆனதே பெருசாக நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் வந்து என் ப்ரொஃபஷனையும் பார்க்கணும், என் கரியரையும் பார்க்கணும் அப்படின்னும் போது ஸோ இது ரெண்டுத்தையும் அப்சர்வ் பண்ணி என்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியல. பட் இருந்தாலும் கூட நான் வந்து இந்த அளவுக்கு படித்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 400க்கு நியர்பை வந்துட்டேன் அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி ஹர்ஷினி நேத்ரா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு மெச்சூரிட்டியாக அவங்க பிஹேவ் பண்ணுறது ஒரு பெரிய சந்தோஷத்துக்குரிய பாராட்டுக்குரிய ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பட் பேரண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் பெருசாலாம் அவங்க வந்து எதுவும் சொல்லலை, பரவாயில்ல விடுங்க, நீங்கள் வந்து பாடிட்டும் இருக்கீங்க, இதுவும் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்கன்னு ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் 11th நான் விடுறதா இல்லை, கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு புடி அப்படின்றத பிடிக்க போகிறேன், நான் எக்கனாமிக்ஸ் குரூப் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்பளம் கைஸ், பவி.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.